சற்று முன் முதல்வர் வீட்டில் பரபரப்பு. கண்ணீரில் மூழ்கிய தமிழக மக்கள். ஸ்டாலினுக்கு என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் இப்போ தொண்டர்கள் எல்லாமே குமிஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ பரபரப்பாக செயல்பட்டு இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிச்சி மக்களுக்கு தொடர்ந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு ஒரு முனைப்போடு செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களா திமுக தான் தமிழகத்துல ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்கு தேவையான எத்தனையோ நல்ல விஷயங்களை அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய புது புது விஷயங்களையும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இப்படி நல்லபடியா போயிட்டு இருக்க இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில இவங்க பண்ணக்கூடிய சில தவறுகள் அப்படின்னு எதிர்கட்சிகள் நிறைய சுட்டி காட்டிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஆரம்பிச்சு வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களையும் இதுல நிறைய குறைகள் இருக்கு அப்படின்னு அதையும் சுட்டி காட்டிட்டும் இருக்காங்க. ஸோ திமுக பண்ணக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்ல விதமா முடிஞ்சிருக்கா, கெட்ட விதமா முடிஞ்சிருக்கா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறதுல கண்டிப்பா எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அனைத்து கட்சியுமே இப்போ ரொம்ப வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் அதிமுகல நிறைய உட்கட்சி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தவெக அப்படிங்கிற புதிய கட்சியை ஓபன் பண்ணி அதன் மூலியமா திமுகவுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ திமுகவுக்கு இப்போ மிகப்பெரிய எதிர்பார்க்கிறது தவெக தான். இதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய கட்சியை எப்படியாவது மேம்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சே ஆகணும், மீண்டும் ஆட்சியை பிடிக்க போறது திமுகவா தான் இருக்கணும் அப்படின்னு பயங்கரமா திட்டமிட்டு செயல்பட்டு இருக்காங்க. இதுக்காக பல ஊர்களுக்கு போறது, பல தனது கட்சி தொண்டர்களை பார்க்கறது, தனது கட்சி நிர்வாகிகளை பார்க்கறது. ஏன்னா அதிமுக இருந்த மிக முக்கியமான கட்சி தலைவர் செங்கோட்டையன் அவரே இப்போ தவெகவுக்கு போயிட்டாரு. அதனால இதே மாதிரி நம்ம கட்சியிலிருந்து யாராவது கட்சி தவறானா அது நம்ம கட்சிக்கு பெரிய இழப்பா மாறிடும் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரொம்ப செயல்பட்டு இருக்காரு. அவருக்கு ஏற்கனவே வயசாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வயதிலையும் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம தனது கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கடவுள் பக்தியும் இவருக்கு கிடையாது, இவங்க கட்சிக்கே கிடையாது. ஆனா இவங்களுடைய மனைவிக்கு அது இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஸோ அவங்களுக்கு சாமி பக்தி ரொம்பவுமே அதிகம். அவங்க நேற்று தினம் ஸோ மகா தீபத்துக்காக கோவிலுக்கு போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு சாமியார் அவங்கள பார்த்துட்டு இது மாதிரி உங்க குடும்பத்துக்கே இப்போ நேரம் சரியில்லை, ஸோ உங்க கணவனையும் உங்க மகனையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு இப்போ பெரிய ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு முதலம் முதல்வர் ஸ்டாலினுடைய மனைவியான துர்காவுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு.
எங்க தன் கணவர் இப்படி கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாம மக்களுக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காரு. இப்படியாப்பட்ட இந்த நேரத்துல அவருக்கு எதுனா ஆயிடுமோ அப்படின்னு டோட்டலா பயந்து போயிருக்காங்க. பயந்து போனது மட்டும் இல்லாம இதை எப்படி சொல்ல தெரியாம வந்து வீட்லயும் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க குடும்பத்தினர்கள் அதை பெருசா யாரும் எடுத்துக்கவே இல்லையாம். இதனால இப்போ அவங்க உச்சக்கட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. நீங்க இன்னும் ஒரு பத்து நாளுக்கு வெளியவே போகக்கூடாது அப்படின்னு அவங்க பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுது அவங்கள வெளியவே விடலையாம். இதனால ஒருவேளை அவருக்கு தான் ஏதோ ஆயிடுச்சோ அப்படிங்கிற பதட்டத்துல கிட்டத்தட்ட ம், நிறைய தொண்டர்கள் அவங்க வீட்டை முற்றுகையிட்டிருக்காங்க. அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அங்க பயங்கரமா எல்லாரும் கண் கலங்கி கதறி அழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால அந்த வீட்டில் இப்போ உச்சக்கட்ட சோகம் எழுந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படல. ஆனா பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கைக்காக இப்போ அவங்க மனைவி அவரை தடுத்து நிப்பாட்டியிருக்கிறது அவங்க வீட்லயும் சரி, அரசியலும் சரி மிகப்பெரிய ஒரு பதட்டத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.